மாமனார் இல்லாத வீட்டில் பொண்ணு கட்டலாமா?
மாமனாலாத ஹோட்டலில் கட்டலாம், மாமியாரெல்லாம் பாருங்க பார்த்துவா.
ஆ. ஆ.
ஏழு ஊர் தாப்பனும் சரி, ஒரு ஊர் தாயும் சரி, மடியில் பிச்சை எடுத்து கூட மருமகன் வந்துட்டான்னு காப்பாற்றி விடுவான். மாமனார் காப்பாற்ற மாட்டான். எங்கனாலும் சோறு சக்கரை இடத்த குடிச்சிட்டு தரு மாட்டிக்கிட்டு படுத்துக்குவான். இல்லை உண்மையை நினச்சேன், கிழவன் சொல்கிறது தப்பா ரைட்டா?
உண்மை உண்மைதான்.
அப்போ மருமகன் வந்துட்டானா, என்னடா பண்ணுறது நம்ம சோத்துக்கலன்னு மருமகன் போய் நெல் வேவிச்சு கொட்டினாலாம். குந்துறது, திரும்பி கொண்டாந்து நம்ம வீட்லேயும் உதறது, சீலையில் ஓட்டணும் நெல் வேவிச்சு போட்ட நெல் நல்லா வாய் கீறிக்குது இல்லை, கொட்டி ஒட்டி ரெண்டு படி நெல் சேர்த்து
எங்க யா எங்க பக்கத்து வீட்டில்.
பக்கத்து வீட்டில் நெல் வச்சு கொட்டிக்கிட்டு போய் குந்துறது, பேசுறது, கொண்டாந்து வீட்டில் உதறது, இப்படி ரெண்டு படி நெல் சேர்த்து ஒரு படி அரிசி பண்ணிவிட்டேன்.
ம் ம் ம்
காலையில் கீரை இருந்துக்குது.
ஆ
மருமகன் வந்தான், கீரை போச்சு கொண்டாந்து கரைஞ்சி சோத்துக்கும் கீரைக்கும் நல்லா இருக்குதா தம்பினா.
ம் ஆ.
அப்போ கொச்சல ஓட்டணும் நெல்லுக்கும் புடக்காலில் இருந்த கீரைக்கும் அருமையாக இருக்குதா அத்தனா. தம்பி நீ கண்டது கண்டாபிடி சொல்கிற அப்படின்னா.
ஆ.